Hi friends, இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு தகவல் பற்றி பார்க்கலாம். அதாவது இந்த மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற இந்த திட்டம் பற்றின ஒரு முக்கியமான அப்டேட்டு. ஸோ இந்த திட்டம் பற்றி நம்ம சேனலில் நிறைய வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஏன்னா இது பொதுமக்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதான ஒரு தகவல் அப்படிங்கிற காரணத்தினால தொடர்ந்து இந்த திட்டம் பற்றி நிறைய வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் தேவைப்படுறவங்க ஒன் பை ஒன்னாக கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி, இந்த மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற திட்டம் இப்போ தான் நான் மொதல் டைம் கேட்குறேன். இந்த திட்டம் பற்றி சிங்கிள் லைனில் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்லிடலாம். அதாவது இந்த திட்டம் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திலையும் மொத்தம் 1745 சிறப்பு முகாம் வந்து நடத்துகிறாங்க. ஸோ இந்த சிறப்பு முகாம் பார்த்தீங்கன்னா 18/12/2023 6/1/2024 வரைக்கும் எல்லா மாவட்டத்திலையும் சிறப்பு முகாம் நடத்துகிறாங்க. இதில் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் திருவள்ளூர் இந்த 4 மாவட்டங்கள் புயல் வெள்ளத்தினால பாதிக்கப்பட்ட காரணத்தினால ஜனவரி முதல் வாரத்திலிருந்து 31/1/2024 வரைக்கும் இந்த 4 மாவட்டங்களுக்கு சிறப்பு முகாம் நடக்குது. மீதி இருக்கக்கூடிய 34 மாவட்டத்துக்கும் ஜனவரி 6ஆம் தேதி வரைக்கும் சிறப்பு முகாம் நடத்துகிறாங்க, நடத்திட்டும் இருக்காங்க. ஸோ இப்போ இந்த சிறப்பு முகாமில் மொத்தம் எத்தனை துறைகளுக்கான மனு நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு முகாமில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு முகாம்லேயும் 13 துறைகள் வந்து இருக்காங்க, கலந்துக்கிடுவாங்க. அந்த 13 துறைகள் சார்ந்த மனுக்கள் நீங்கள் கொடுக்கலாம். கோரிக்கை மனுக்களை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா 30 நாட்களுக்குள்ளார அந்த மனுக்கான தீர்வு அவங்க கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து உண்மையாலுமே பொதுமக்களுக்கு ரொம்பவே ஒரு பயனுள்ள ஒரு அப்டேட் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேர் ஷேர் பண்ணி விடுங்க. அது என்னென்ன துறை அப்படிங்கிறதெல்லாம் ஏற்கனவே பல வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கோம். ஸோ இதற்கான ஜீவோ அரசாணையெல்லாம் வெளியிட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது 13 துறை சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த துறை சார்ந்த மனு நீங்கள் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா எந்த மாதிரியான டாக்குமெண்ட் ப்ரூஃப்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் மனு கொடுக்கறதுக்கு அப்படிங்கிறதுக்கான தகவல் வீடியோவும் போட்டிருக்கோம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த வீடியோக்கான டிஸ்கிரிப்ஷன்லேயே உங்களுக்கு லிங்க் இருக்கும். ஸோ அந்த டிஸ்கிரிப்ஷன் வந்து பொறுமையாக படித்து பார்த்தீங்கன்னா நிறைய லிங்க் இருக்கும். அதை ஒன் பை ஒன்னாக கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த 13 துறைகளில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்இபியினுடைய சேவைகள், புதிய மின் இணைப்பு, மின் கட்டண மாற்றம், மின் இணைப்பு பெயர் மாற்றம், அதே மாதிரி பட்டா, சிட்டா, பத்திரம், பதிவுத்துறை சார்ந்த சேவைகள், வருவாய்த்துறை சார்ந்த சேவைகள், இது எல்லாமே வந்து அடங்கியிருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர் ஷேர் பண்ணால் எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க, மாவட்டம் வாரியாக எந்தெந்த ஊருக்கு எந்தெந்த தேதியில் நடக்குது அப்படிங்கிற தகவல் எங்களுக்கு தெரிவிங்க, அப்போ அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன் காரணத்தினால பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம ஒரு 18 மாவட்டங்களுக்கு எந்தெந்த மாவட்டத்துக்கு எந்தெந்த தேதியில் நடக்குது, மீன்ஸ் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நகராட்சி, பேரூராட்சி, ஸோ இந்த ஊராட்சிகள், இதுக்கு எல்லாத்துக்கும் எந்தெந்த தேதியில் நடக்க போகுது வார்டு வைஸாக வந்து டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி நம்ம ஒரு பிடிஎஃப் ஃபைலாக போட்டு வச்சுருக்கோம். அதாவது எம்எம் கேம்ப் டீட்டெயில்ஸ் அப்படின்னு, அதாவது மக்களுடன் முதல்வர் கேம்ப் டீட்டெயில்ஸ். ஸோ அந்த 18 மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். இந்த 18 மாவட்டங்களுக்கும் கம்ப்ளீட்டாக 18/12/2023 6/1/2024 வரைக்கும் உங்கள் ஊரில் என்னென்னைக்கு எங்கெங்கே எந்தெந்த கரெக்டான அட்ரஸில் வந்து கேம்ப் நடக்குது அப்படிங்கிற தகவல் இருக்கும். ஸோ இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் தென்காசி மாவட்டமாக இருந்தீங்கன்னா தென்காசிக்கு நேராக பாருங்கள், ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். ஜஸ்ட் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணால் போதும், தென்காசி மாவட்டத்தினுடைய கேம்ப் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆயிரும். இப்போ நான் ஒரு சில மாவட்டங்கள் மட்டும் ரெட் கலரில் கொடுத்துருப்பேன். அதாவது ஏற்கனவே இன்னொரு வீடியோவில் 10 மாவட்டங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அது கொடுத்துருந்தோம். இப்போ கூடுதலாக 8 மாவட்டங்களுக்கு முழு தகவலும் வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா விருதுநகர், விழுப்புரம், திருப்பூர், ஸோ இதெல்லாம் வந்து இப்போ ரீசெண்டாக வெளியிட்டிருக்கக்கூடிய கேம்ப் டீட்டெயில்ஸ்க்கான இன்ஃபர்மேஷன். ஸோ அதனால் ரெட் கலரில் வந்து கொடுத்துருக்கேன். மற்றபடி இந்த 18 மாவட்டங்களுக்கும் உங்களுக்கு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த லிங்க்லேயே இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஏற்கனவே வந்து சொல்லியிருந்த மாதிரி இந்த மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டும் இருக்குது. இதில் போனீங்கன்னா டிஸ்பிளே கேம்ப் டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணோன்னே அடுத்த டே பை டே வந்து நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் வந்துகிட்டே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நாளைக்கு எந்த ஊரில் கேம்ப் நடக்க போகுது அப்படிங்கிற தகவல் வந்து இந்த வெப்சைட்டில் வருது. பட் இது வந்து 18, 19 இந்த ரெண்டு டேட்டுக்கு மட்டும் தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 20, 21க்கு இன்றைக்கி நடக்க போகிற 22, 22ஆம் தேதிக்கான கேம்ப் டீட்டெயில்ஸ்லாம் இந்த வெப்சைட்டில் இன்னும் அப்டேட் பண்ணாமல் இருக்குது. 19ஆம் தேதியோடு அப்படியே நின்றுச்சு. ஸோ அதனால் நீங்கள் இன்றைக்கி இந்த 18 மாவட்டத்தில் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம் எங்கெங்கே நடக்குது அப்படின்னு. இன்றைக்கி மட்டும் இல்லை, ஜனவரி 6ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு ஊர்லேயும் எங்கெங்கே கேம்ப் டீட்டெயில்ஸ் நடக்குது அப்படிங்கிற தகவல் எல்லாமே இதில் இருக்குது. இந்த பிடிஎஃப்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு தருமபுரி மாவட்டம் அப்படின்னா இந்த தருமபுரி மாவட்டத்துக்கு நேராக ஒரு லிங்க் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை கிளிக் பண்ணுறேன். அதே மாதிரி இன்னொரு மாவட்டம் நாமக்கல் மாவட்டத்துக்கு வேணும் அப்படின்னா நாமக்கல் மாவட்டத்தை கூட கிளிக் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் இந்த 18 மாவட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். மீதி இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு நாளைக்கு வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணிடுவேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனல் வந்து வாட்ச் பண்ணிட்டே இருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த மாதிரி தான் இன்ஃபர்மேஷன் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா இது என்ன மாவட்டம், தருமபுரி மாவட்டத்துக்கு இப்போ இந்த மாதிரி தான் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், 21/12/2023க்கு அன்றைக்கி எங்கே நடக்குது, 22/12/2003, 26/12, 27/12. ஸோ இந்த மாதிரி தகவல் வெளியாக இருக்கும். அதே மாதிரி இது வந்து நாமக்கல் மாவட்டம். நாமக்கல் மாவட்டத்துக்கும் பார்த்தீங்கன்னா நகராட்சி, வார்டு, நடைபெறும் இடம், இந்த மாதிரி தேதி வாரியாக உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் முடிஞ்சவங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.